அட உப்புலியப்ப,
ஏன்பா உடம்புக்கு என்ன ஆஸ்பத்திரியில இருந்து வர?
ரத்தம் கொடுத்துட்டு வரேன்.
உனக்கு தான் கோயில்ல எல்லாமே கிடைக்குதே, அப்புறம் ஏன் ரத்தத்தை கொடுத்து சம்பாதிக்கிற?
ஒண்ணுமில்லண்ணே, ரத்தம் கொடுத்தா நாலு உயிர் பழைக்குமே, அதுக்கு தான்.
அதுக்கு என்னமா கொடுக்கணும்?
இவன் இதுல மட்டுமா சம்பாதிக்கிறான்? கல்லு உடைக்கிறான், காட்டு வேலைக்கு போறான், தோட்ட காவலுக்கு நிக்கிறான், எது கிடைச்சாலும் விட மாட்டேங்கிறான்.
ஏன்பா நீயோ ஒண்டி கெட்ட, எதுக்கு இப்படி உழுந்து உழுந்து சம்பாதிக்கிற?
அவன் பயிர் சொல்ல மாட்டாங்க. அங்க பாருங்க வெக்கப்படுறது. அவனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுங்க. கல்யாணம்னா இந்த காலத்துல சும்மாவா? அதுக்கு பணம் வேண்டாமா?
அதுக்காக இவன் இப்படி ரத்தத்தை கொடுத்தான்னா நாளைக்கு பொண்டாட்டியை சமாளிக்க வேணாமா?
நீங்க சொல்லிட்டீங்க, அவன் கேட்பானா? அநேகமா புழுதிப்பட்டி ஆஸ்பத்திரிக்கு தான் போவான் மறுபடியும் ரத்தம் கொடுக்க. என்ன உப்பிலியப்பா, நான் சொல்றது சரிதானா?
ஏய், கதவை மூடுறா, உண்டி என்றாங்கல்ல. என்னையா அது? பெரிய மனுஷன் நீங்களா அப்படி செய்யறது?
தப்புதான் புள்ளியப்பா, என்னை காட்டி கொடுத்துறாதப்பா. சத்தியமா நான் திருடன் இல்லப்பா. சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன இப்படி திருடன் ஆக்கிடுச்சுப்பா.
அட என்னையா பெரிய சந்தர்ப்ப சூழ்நிலை? நேர்மையா வாழ்ந்த நீங்க, கஷ்டத்தை வெளியே காட்டிக்காம கௌரவமே பெருசுன்னு வாழ்ந்த நீங்க இப்படியா செய்யறது? அதுவும் கோயில்ல.
என் நிலைமை என்னை திருட வச்சிடுச்சுப்பா. பிரசவத்துக்காக என் வீட்டுக்கு வந்து என் பெரிய பொண்ணோட நகையை ஒரு அவசரத்துக்காக நான் அடகு வச்சுட்டப்பா. நகை இல்லாதனால வீட்டுக்கு போக முடியல. நகை இல்லாம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு புருஷன் துரத்தி அடிச்சிட்டான். நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி நகையை திருப்ப முடியலப்பா. நகை இல்லாதனால வீட்டுக்கு போக முடியாம என் பொண்ணு கை குழந்தையோட கதை இறங்கி நிற்கிறப்பா. எனக்கு வேற வழியே தெரியல. அதனால தான்ப்பா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன். என் மேல கருணை வைப்பா. நீ என்ன போலீஸ்ல காட்டி கொடுத்துட்டீன்னா என் ரெண்டு பொண்ணு அனாதையா நிக்கும்பா. உன் கால்ல விழுந்து
ஐயா ஐயா, என்ன அது? நான் சின்ன பையன் என் காலில் போய் விழுந்துகிட்டு. இந்த பாருங்க, உங்க நிலைமை நினைச்சா எனக்கு வருத்தமா தான் இருக்கு. கவலைப்படாதீங்க, உப்புளி அப்பனை நம்புங்க, அவன் காப்பாத்துவான். தயவு செஞ்சு இந்த நகை எங்க எடுத்தீங்களோ அங்க கொண்டு போய் வச்சிருங்க. உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். உங்க நகையை திருப்புறதுக்கு நான் முயற்சி பண்றேன். ஐயா சொன்னா கேளுங்க.
நீ சொல்ற மாதிரி அந்த நகையை திருப்பி கொண்டு போய் வைக்க முடியாது. அப்படி திருப்பி வைக்கும் போது என்ன புடிச்சுக்குவாங்க. அந்த தைரியம் எனக்கு இல்லையப்பா.
திருடும் போது மட்டும் அந்த தைரியம் இருந்துச்சா?
ஐயா ஐயா
ஐயா வந்து
நீ சும்மா இருடா. நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஐயா ஐயா, என்ன மன்னிச்சிருங்கய்யா. சத்தியமா சொல்றியா, இனிமே இந்த தப்பு வேலையெல்லாம் செய்ய மாட்டேயா. ஐயா, நான் ரெண்டு பொட்ட பிள்ளைக்கு தகப்பையா. நீங்க என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா என் ரெண்டு பொண்ணு அனாதையா தெருவுல நிக்கையா. உங்க காலில் விழுந்து கேட்டுதையா.
தபரியா, நீ எது சொன்னாலும் நான் ஏத்துக்கிறதா இல்ல. எனக்கு என் கடமை தான் முக்கியம்.
ஐயா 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 ஐயா, சொல்றதுங்கய்யா ஐயா.
நீ எத்தனை நாள் அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு யாருக்கு என்ன தெரியும்? டேய் புடிங்கடா, போலீஸ்ல ஒப்படைங்கடா. போடா போடா, கொண்டு போங்கடா, போங்கடா.
அட பாவி, அட பாவி, டேய், உன்னை எவ்வளவு கெஞ்சிரண்டா. என் வயசுக்கு மீறி உன் காலில் விழுந்துடா. என்ன காட்டி கொடுத்துட்டேடா பாவி. நீ அனாதை பைத்தானே, என் பிள்ளைகள்லாம் அனாதையாகிட்டேடா. நீ மனுஷனாடா, நீ அனாதை பைத்தானடா. டேய், உன்னை பழி வாங்கியே திருவண்டா. உன்னை பழி.
உப்புலி, உப்புலியப்பா,
வாங்கய்யா உட்காருங்க. போன காரியம் என்னாச்சு?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. நகையை மீட்டு முருகேச மகட்ட கொடுத்துட்டு அவளையும் அவ புருஷன்கிட்ட சேர்த்துட்டு தான் வர்றேன்.
நகையை அவங்க அப்பா கொடுத்தாருன்னு தானே சொன்னீங்க?
நீ தான் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு என் வாயை கட்டி போட்டியப்பா.
இந்த பணத்தை வழக்கம் போல மணி ஆர்டர் பண்ணிருங்க.
இதை நேர்லயே கொடுத்துடலாமே.
வேண்டாங்க, அப்பா பணம் அனுப்புறாருன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறத கெடுக்க வேண்டாம். இதை அனுப்பிச்சிருங்க.
என்ன அரசை, சௌக்கியமா?
எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன்.
புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு சந்தோஷமா இருக்காளா இல்லையா முகத்தை பார்த்தாலே தெரியாதா? உன் முகத்துலதான் எந்த விதமான கலகலப்புமே தெரியலையே. இதெல்லாம் எப்படி தெரியும்னு பாக்குறியா? ஆனா கல்யாணம் ஆன முதல் நாளே உன் புருஷன் போய் கோயில்ல படுத்தான்ல.
விருப்பம் இல்லாத கல்யாணத்துல எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமா, நீ முருகேசமாவ தானே?
அது உங்களுக்கு
எப்படி தெரியும்னு பாக்குறியா? அதுதான் சுந்தரலிங்கம். அந்த உப்பிலி எனக்கும் விரோதி தான். அவன் என்ன செய்யணும்னு சொல்லு, முடிச்சிருவோம்.
எங்க அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சவனே நான் ஜெயிலுக்கு அனுப்பணும்.
அதுக்கு நீ ஒத்துழைக்கணுமே.
என்ன செய்யணும்?
எல்லாரும் எங்கேயா ஓடுறீங்க? கோயில்ல தான் திருடு போயிடுச்சான்.
எனக்கு என்னமோ உப்புலி மேலதான் சந்தேகம்.
யார பத்தி என்னையா பேசுறீங்க? உப்புலிய பத்தி ஊருக்கே தெரியுமியா. அவன் பத்திரமாத்து தங்கமையா, பத்திரமாத்து தங்கம்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலயா? இப்ப கல்யாணம் ஆயிருச்சுல்ல, கோயில்ல தர பிரசாத சோத்துல குடும்பத்தை நடத்த முடியுமா? புது பொண்டாட்டி அவ கேட்கறது வாங்கி தரணும்ல.
பாத்தீங்களாமா, இவன் என்ன திருடன்னு சொல்றான். நீங்க நம்புறீங்களா? நான் அப்படிப்பட்டவனா? சொல்லுங்கம்மா.
அட ஏப்பா, நான் ஒரு திருடன் சொன்னேன்? கோயில நீ மாத்திரம் தான் இருந்திருக்கிற, கோயில் நகையெல்லாம் காணாம போயிருக்குது. அப்புறம் ரொம்ப சந்தேகப்படாம யாரும் சந்தேகப்படுறது? எங்க போய் தேடினா கிடைக்குமோ அங்க போய் தேடி பார்த்தா கிடைக்குது.
என்ன இது, இவ்வளவு கூட்டமா வந்திருக்காங்க?
பத்தரை மாத்து தங்கம்னு சொன்னாங்களே, அந்த தங்கம் எல்லாம் இப்ப எங்க இருக்கு பாத்தீங்களா? அர்ச்சனை தட்டு விற்கிறவ அலங்கார வல்லியா வந்து நிக்கிறா, பாத்துங்க.
என்ன என்ன சொல்றீங்க? ஏங்க என்னங்க இதெல்லாம்?
ஏன் அரசை, இந்த நகையெல்லாம் பொண்ணு தானே?
ஆமா, என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
எப்ப வாங்கி கொடுத்தாரு?
நேற்று ராத்திரி 1 மணி இருக்கும், கதவை தட்டி அந்த நகைகளை கொடுத்தாரு. ஆமா, அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
நீ போட்டுக்கிற நகையெல்லாம் கோயில்ல திருட்டு போன நகை.
இதெல்லாம் திருட்டு நகையா? சாமி நகையா? ஐயா, நீயா இப்படி எல்லாம் செஞ்ச? நான் நகை வேணும்னு உங்ககிட்ட கேட்டேனா? ஏதோ ஆசையா நகை போடுறியேன்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன். எப்படி ஒரு அக்கிரமம் பண்ணிருக்கியே, என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டியே. திருடம் பொண்டாட்டிங்கிற பேரோட நான் எப்படி தெருவுல போவேன்?
கத்தி கலட பண்ணாத. ரெண்டு பேரும் நாடகமா போடுறீங்க. காட்டு நகையெல்லாம். என்னம்மா திருடன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
அவன் கோவில்ல சம்பளம் வாங்குறவன் இல்ல, கோவில் சொத்து, கோவிலுக்குன்னே நேர்ந்து விடப்பட்டவன். கோவிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட ஜீவராசிகளை தண்டிக்கிறது பாவம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இது அவனுக்கும் பொருந்தும். அவனுக்கு இது முதல் குற்றம். கோவில் நகையெல்லாம் கிடைச்சிருச்சே, அதனால அவனை போலீஸுக்கு அனுப்ப வேண்டாம்னு பஞ்சாயத்து கேட்டுக்குது. இனிமே உப்புளியப்ப கோவில் வேலை எதுவும் செய்யக்கூடாது, கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது.
இது பஞ்சாயத்து தீர்ப்பு.
ஐயா, என்ன ஜெயிலுக்கு அனுப்புங்க, தூக்குல போடுங்க, ஆனா கோயிலுக்குள்ள மட்டும் வராதுன்னு சொல்லாதீங்கயா. தீர்ப்ப மாத்துங்கய்யா.
இதுல நான் ஒண்ணும் செய்ய முடியாதுப்பா. இது பஞ்சாயத்து முடிவு. என்ன மன்னிச்சிருப்பா.
அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா, என்ன கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் திருடலம்மா, நான் திருட இல்லம்மா, சொல்லுங்கம்மா.
நான் திருடுனேன்னு நீயே வந்து சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். என்ன செய்யறது, நீ கட்டின பொண்டாட்டியே உனக்கு எதிராக சாட்சி சொல்லிட்ட. ஊர் கூடி முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? நீ கும்பிடுற அந்த உப்பிலியப்பங்கிட்டே போய் முறையிடு, அவன் பாத்துக்குவான்.
அம்மா, என்ன காரியம் பண்ணிட்டேன்? எதை என் வீடா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தனோ அந்த கோயிலுக்குள்ள நுழைய முடியாதபடி பண்ணிட்டியே. ஏண்டி அப்படி செஞ்ச?
என்னையா கோச்சுக்கிற? என்ன சுட்டு எரிக்கணும் போல இருக்கா? அப்படியே என் கழுத்தை நெரிச்சு கொல்லணும் போல இருக்குமே. வாயா வந்து உன் ஆத்திரத்தை தீர்த்துக்க.
ஏய், ஊர் உலகத்துல புருஷன் குடிகாரனா, சூதாடியா, ஊதாரியா, கூத்துக்காரனா இருந்தா கூட ஒரு நல்ல பொண்ணு அவனை தன்னை பெற்றவங்கிட்ட கூட விட்டு கொடுக்க மாட்டான். ஆனா நீ நல்ல காரியம் பண்ணிட்டமா, நல்லா இரு.